கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பஞ்ச காலத்திலும் ஐஸ்வர்யவான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூன்றில் அவன் ஐஸ்வர்யவனாகி வரவர விருத்தியடைந்து மகா பெரியவனானான் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கைக்கொண்டு அவைகளை அன்றாட வாழ்க்கையில் வெளிப்படுத்தி கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று முதல் பதினாலு வரை உள்ள வசனங்கள் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கவனமாய் செவி கொடுத்து அவைகளை கடைப்பிடிப்பவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள். நீதிமொழிகள் எட்டு பதினெட்டில் சொல்லப்பட்டபடி ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்ற வார்த்தையின்படி கர்த்தரை தேடுபவர்களுக்கு கொடுக்கப்படும் ஆசீர்வாதங்களில் ஐஸ்வர்யம், நிலையான பொருள், நீதி இவைகள் அடங்கும். நாம் கையிட்டு செய்யும் வேலைகளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில் பெருக்கத்தையும் வருமானத்தில் உயர்வையும் நிரம்பி வழியும் பரிபூரண நன்மைகளையும் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் செழிப்பின் காலங்களில் மாத்திரமல்ல, பஞ்ச காலங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்படுகிறது. சொந்த தேசத்தில் மாத்திரமல்ல, பரதேசிகளாய் தங்கியிருக்கும் அந்நிய தேசங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்டதாய் ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படுகிறது. ஈசாக்கின் வாழ்க்கையில் இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை அவர் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். ஆபிரகாம் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் கீழ்ப்படிந்து அவருக்கு முடிவு பரியந்தம் உண்மை உள்ளவனாக இருந்தபடியினால் சந்ததிற்குரிய ஆசீர்வாதங்கள் ஈசாக்குக்கும் ஈசாக்கின் தலைமுறைகளுக்கும் கடந்து வந்தது. இரண்டாவதாக, ஈசாக்கும் கர்த்தருடைய வழிகளில் நடந்தபடியினால் உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று முதல் பதினாலு வரை உள்ள ஆசீர்வாதங்களை ஈசாக்கு பெற்றுக்கொண்டார். அந்நிய தேசத்தில் பஞ்ச காலத்தில் விதைகளை நிலத்தில் விசுவாசத்தோடு போட்டு பயிரிட்டு நூறு மடங்கு பலனை ஈசாக்கு பெற்றுக்கொண்டார். தமிழ் வேதாகமத்தில் ஐஸ்வர்யம், விருத்தி, மகா பெரியவன் என்ற மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விருத்தி அடையும் அனுபவம் என்பது மிகவும் அதிகமான பெருக்கத்தை குறிப்பிடுகிறது. தேவைக்கு பயன்படுத்தி எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்த பின்பும் மீதம் எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையை இது காட்டுகிறது. ஆதியாகமம் ஒன்பது ஏழில் கர்த்தர் நோவாவின் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் போது நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து பெருகுங்கள் என்றார். திரளாய் வர்த்தி வர்த்திக்கும் அனுபவமே விருத்தியடைதல். ஈசாக்கு எப்படி ஐஸ்வர்யவனாக மாறினார் என்று வேதத்தில் கொடுக்கப்படாவிட்டாலும் நாம் அந்த சூழ்நிலையை கற்பனை செய்து பார்ப்போமானால் அது நமக்கு நன்றாக புரியும். ஈசாக்கின் நாட்களில் சுற்றியிருந்த பெலிஸ்தியர்கள் பஞ்சத்தால் வருந்திய போது ஈசாக்கின் விளைச்சலை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொருவரும் தானியங்களுக்காக ஈசாக்கின் இடத்தில் வந்திருப்பார்கள். ஈசாக்கு தன் தேவைக்கு போக மீதம் இருப்பவர்களை விற்று விற்று ஐஸ்வர்யவனாக மாறினார்.
வேதத்தில் ஈசாக்கு ஒரு முறை நிலத்தில் பயிரிட்டு அதன் பலனை பெற்றது குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து அடுத்து விதை விதைக்கும் காலத்தில் மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து ஈசாக்கு பயிரிட்டு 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 இருப்பார். கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் பரிபூரண நன்மையினால் நிரப்பியிருக்கிறார். எனவே தான் ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூன்றில் அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான் என்று எழுதப்பட்டுள்ளது. மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியான முன்னேற்றத்தை கர்த்தர் ஈசாக்குக்கு கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையும் பஞ்ச காலத்திலும் சொந்த தேசத்திலும் அந்நிய தேசத்திலும் நம்மை ஆசீர்வதித்து விருத்தியடை செய்வதே கர்த்தரின் சித்தமாக இருக்கிறது. வெகு திரளான ஆஸ்தியும் கடனோடு கூட வாழ்கிற ஆடம்பர வாழ்க்கையும் கர்த்தர் தருகிறதான ஐஸ்வர்யம் அல்ல. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கொடுத்திருக்கிற சிறிய வேலைகள், வியாபாரங்கள், வருமானத்தை ஆசீர்வதித்து தொடர்ச்சியான முன்னேற்றத்தை பஞ்ச காலத்திலும் கொடுத்து வருமானமே இல்லாத நிலைமையை மாற்றி எதிர்காலத்திற்காக சேர்த்து வைக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய, மறுபடியும் மறுபடியும் விதைக்கக்கூடிய பலனை கொடுக்கிற அனுபவமே கர்த்தர் தருகிறதான ஐஸ்வர்யம். கர்த்தர் தருகிறதான ஐஸ்வர்யம் அது கடனில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ உதவி செய்யும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் கொடுக்கிறதான ஆசிர்வாதம் நம்மை விருத்தியடை செய்யும் ஒரு ஆசிர்வாதம். கர்த்தர் ஈசாக்கை போர்ல பொருளாதார வீழ்ச்சியடையும் காலத்திலும் நம்முடைய வருமானம், வேலை, தொழில் இவை வீழ்ச்சியடையாமல் தொடர்ந்து முன்னேற சுற்றியுள்ள அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் இந்த நாளில் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற முற்பிதாக்களின் தேவனே, எங்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ண போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வியாபாரத்தில் வீழ்ச்சியோடு, நஷ்டத்தோடு, முன்னேற்றம் இல்லாமல் விரக்தியோடு இருக்கும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நாளில் ஈசாக்கை ஆசீர்வதித்து போல அவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை விருத்தியடை செய்யும். ஒவ்வொருவரோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகளை மாற்றி கர்த்தாவே, கடன் இல்லாத வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாளில் அவர்களுக்கு வாழ உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.